வணக்கம் நண்பர்களே. முன்னாள் செய்தி வாசிப்பாளர், ஒரு எழுத்தாளர், முன்னாள் செய்தி வாசிப்பாளர், பெண் செய்தி வாசிப்பாளர். அவர் நானும் அவரும் என்று ஒரு அரசியல் கட்சி தலைவரை குறித்து ஒரு தொடர் எழுதப் போவதாக நம்முடைய சேனலில் நான் ஷார்ட்ஸ் வெளியிட்டிருக்கேன். அந்த பெண் செய்தி வாசிப்பாளர் மட்டுமல்ல, பல நடிகைகள், அன்றைய காலகட்டத்தில் பிரபலமாக இருந்த எழுத்தாளர்கள் என்று இவருடைய இந்த அரசியல்வாதியை நோக்கி கேள்விக்கணைகள் ஆரம்பிக்கிறது. குறிப்பாக அன்றைய காலகட்டத்தில் ஹீரோயின்களாக இருந்த சினிமா நட்சத்திரங்கள், மாடலிங் பெண்கள், மாடலிங் துறையில் வந்த பெண்கள் இந்த அரசியல் கட்சி தலைவரின் இச்சைக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அனைவரும் இப்போது இந்த நானும் அவரும் தொடர் எழுத இந்த முன்னாள் பெண் செய்தி வாசிப்பாளர் தயாரான போது உங்களுடன் சேர்ந்து இணைந்து நாங்களும் எங்களுக்கு ஏற்பட்ட அந்த அவமானங்களை, தாக்கங்களை, ஒரு எதிர்மறை தாக்கங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். நாங்களும் பாதிக்கப்பட்டுள்ளோம், அந்த அரசியல் கட்சி தலைவரால் நாங்களும் பாதிக்கப்பட்டுள்ளோம் என்பதால் எங்களையும் உங்கள் தொடரில் இடம்பெறச் செய்யுங்கள். எப்படி என்ன வேண்டும் என்று சொல்லுங்கள், ஆதாரங்களையும் தருகிறோம் என்று வருகிறார்கள். இப்போது நாம் ஒரு பெரிய யுத்தத்திற்கு தயாராகிறோம். என்ன யுத்தம் என்றால், நாம் யாரை குறித்தும் அவதூறு பரப்புவதற்காக இதனை செய்யவில்லை. இருப்பினும் இது ஒரு குறிப்பிட்ட அரசியல் தலைவரை நோக்கி இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் எழுவதால் நமக்கு இது யுத்தமாகவே படுகிறது. யுத்தகளம் நியாயமாக இருக்க வேண்டும். நியாயம் என்றால் யுத்தத்தில் என்ன நியாயம் என்று நீங்கள் கேட்டீர்களானால் இருக்கிறது. யுத்த தர்மம், யுத்த விதிகள் என்று ஏராளமாக இருக்கிறது. இங்கு எழுத்து யுத்தம் ஆரம்பமாகிறது. யாரை நோக்கி? பிரபலமான அரசியல்வாதியை நோக்கி. இன்னும் அவரை யார் என்று சொல்லாமல் ஏன் நீங்கள் தயங்குகிறீர்கள்? இத்தனை தைரியமாக யுத்தத்திற்கு வந்துவிட்டீர்கள், இன்னும் உங்களுக்கு தயக்கம் ஏன் என்று கேட்டால் என்னுடைய பதில் ஒன்றே ஒன்றுதான். நாம் இன்னும் பல உண்மைகளை வெளிவர கொண்டு வருவதற்கு நாம் உயிரோடு இருக்க வேண்டும். யார் என்று நான் சுட்டிக்காட்டினால் அவர்கள் நிச்சயமாக மிக முரட்டுத்தனமாக வன்முறையில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். காரணம், அந்த அரசியல் கட்சியின் தலைமை அமைதியாக இருந்தாலும் அது அடிபொடிகள் இருக்க மாட்டார்கள். அதனால் அரசியல் கட்சி என்று மட்டும் குறிப்பிடுகிறேன், அந்த அரசியல் கட்சியின் முக்கிய தலைவர் என்று மட்டும் குறிப்பிடுகிறேன். போக போக அது உங்களுக்கு எல்லாத்தையும் வெளிச்சம் காட்டும். எது? என்னுடைய எழுத்தும் அந்த எழுத்தாற்றலும் அந்த எழுத்தாளரின் எழுத்து வலிமையும் உங்களுக்கு ஆட்களை வழிகாட்டும், வெளிச்சம் போட்டு காட்டும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.